Hallelujah, praise the Lord, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் மேய்ப்பனின் சத்தம் சங்கீதத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. தாவீது எழுதின இந்த சங்கீதத்தில் அவர் சொல்கிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். என் அன்பு மகளே, மகனே, நீ காலையில் நீங்கள் ஜெபம் பண்ணீங்கல்ல, ஆண்டவரே என் ஜெபத்துக்கு பதில் வருமா என்று சொல்லி, நிச்சயம் கர்த்தர் உங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். வேதத்தில் அநேக பரிசுத்தவான்களுடைய ஜெபத்திற்கு, அநேக பரிசுத்தமான தெய்வீகமான பெண்களுடைய ஜெபங்களை கர்த்தர் கேட்டிருக்கிறார். ஏன் உங்கள் ஜெபத்திற்கு பதில் வராது? கர்த்தர் உங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். தாவீது தன்னுடைய ஆவியிலே ஜெபிக்கும் போது எழுதின சங்கீதம் அல்லவா? அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் தீர்க்க தரிசனமாய் அமைந்திருக்கிறது அல்லவா? வேதத்தில் பார்க்க போனால் நோவா தன்னுடைய மக்களுக்காக ஜெபித்தான், தன்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபித்தான், தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்வை கர்த்தர் பாதுகாத்தார். அப்படித்தானே? நோவா தேவனோடு சஞ்சரித்து கொண்ட வாழ்ந்தார், தேவனோடு கூட உறவாய் இருந்தார். அந்த உறவு ஒருபோதும் வீணாய் போகவில்லை. அவருடைய வாழ்க்கையில எத்தனையோ விண்ணப்பங்கள் இருந்திருக்கக்கூடும், அத்தனை விண்ணப்பங்களுக்கும் பதில் கொடுத்தார். ஆபிரகாம் ஜெபித்தார், அவருடைய விண்ணப்பத்திற்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். ஆகவேதான் ஆண்டவர் ஒரு ஈசாக்கை கொடுத்தார். இல்லை, இஸ்மவேலை கழட்டி விட சொல்றார், கழட்டி விட சொல்றா சாராள். வேறு வழி இல்லாம இஸ்மவேலையும் ஆகாரையும் அனுப்பி விடுகிறார். ஆபிரகாம் ஜெபித்தார், ஆண்டவரே இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைத்திருப்பானாக என்று விண்ணப்பம் பண்ணினார். இஸ்மவேலை ஆண்டவர் வெறுமையாக விட்டு விட்டாரா? அவன் சந்ததியை பெருக பண்ணினார். ஆகார் தன்னுடைய மகனுடைய மரணத்தை பார்க்க முடியாமல் விண்ணப்பம் செய்தாள், கண்ணீர் வடித்தாள். கர்த்தர் அவளுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளையை, வாழ்க்கையில பிரச்சனைகள் மிகுதியாக இருக்கிறதோ, முடிந்ததைப் போல காணப்படுகிறதோ, அவ்வளவுதான் என்ற நிலை இருக்கிறதோ, உன் விண்ணப்பங்களின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். ஒருவேளை நீங்கள் ஜெபிக்கவே இல்லை என்று சொன்னால், புலம்பிக் கொண்டு சொன்னால், இந்த காலவேளை நான் சொல்லுகிறேன், அவரை நோக்கி விண்ணப்பம் செய்யுங்கள். நிச்சயமாகவே உங்கள் ஜெபத்திற்கு, உங்கள் விண்ணப்பத்திற்கு பதில் வரும். ஆண்டவர் விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன். அவருக்கு விண்ணப்பத்தை கேட்பவரே என்று வேதம் பட்டம் சூட்டுகிறது. விண்ணப்பத்தை கேட்கிற தேவன். ஆமா, வேதத்துல எத்தனை பரிசுத்தவான் இல்லை, ஒருவரையும் அவர் கைவிட்டதே இல்லையே. ஈசாக்கு தன்னுடைய மனைவிக்காக ஜெபித்தார். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் அவனுக்கு 2 பிள்ளை கொடுத்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, உங்கள் கர்த்தருக்கு முன்பதாக விண்ணப்பம் செய்யுங்கள். நீங்கள் ஏறெடுத்த விண்ணப்பங்களுக்கு அவர் பதில் கொடுக்கிறார், நிச்சயம் கொடுப்பார்.
அப்படிதானே அன்னாள் தன் வாழ்க்கையில குழந்தை இல்லாததற்காக தேவனுடைய ஆலயத்தில் போய் விண்ணப்பம் செய்தார். கண்ணீர் வடித்தாள், இருதயத்தை ஊற்றினார். கர்த்தர் அவருடைய விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்தார். ஆமா தானே? ரூத்தின் வாழ்க்கையில கர்த்தருடைய சமூகத்துல அவள் கர்த்தரை பின்பற்றி வரும்போது தேவன் அவருடைய விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்தார். எனக்கன்பானவர்களே, எத்தனையோ பேரை வாழ வைத்த தெய்வம், எத்தனையோ பேரை பாவத்திலிருந்து மீட்ட தெய்வம், எத்தனையோ பேரை சாபத்திலிருந்து மீட்ட தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன் விண்ணப்பத்தை கேட்க மாட்டாரோ? உன் ஜபத்திற்கு பதில் தர மாட்டாரோ? உனக்கு விடுதலை கொடுக்க மாட்டாரோ? உன்னை ஆசீர்வதிக்காமல் போய்விடுவாரோ? அப்படி அல்ல. விண்ணப்பத்திற்கு செவி கொடுக்கிற தேவன் நம்முடைய தேவனாயிருக்கிறார். ஓ, என்னை நோக்கி கூப்பிடுங்கள் என்று சொன்ன தேவன் அல்லவா? நீங்கள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்வேன் என்று சொன்னவர் அல்லவா? அல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையில் அவர் கிரியை செய்ய வல்லவராயிருக்கிறார். தாவீது எவ்வளவு ஒரு நம்பிக்கையாக சொல்கிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார். கர்த்தருடைய சமூகத்துல தாவீது ஜெபித்த ஜெபங்களுக்கு, விண்ணப்பங்களுக்கு, எத்தனையோ ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். ஒரு சில ஜெபங்களை தவிர, ஒன்று, பத்சேபாளிடத்தில் பிறந்த பிள்ளைக்கு தேவன் தாவீதுக்கு பதில் கொடுக்கவில்லை. இரண்டு, ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொன்ன ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுக்கவில்லை. மற்ற எல்லா காரியத்திலேயும் தாவீதின் ஜெபத்திற்கு ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய கர்த்தர் பதில் கொடுத்தார் அல்லவா? என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த காலவில் நான் சொல்லுகிறேன், அவருக்கு பிரியமான விண்ணப்பங்களுக்கு நிச்சயம் பதில் வரும். அவர் உங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். இன்று காலை நீங்கள் ஜெபித்த ஜெப அவருக்கு பிரியமாயிருந்தது, அவருக்கு உகந்ததாயிருந்தது. உங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து வைத்த அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார். நிச்சயம் அதற்கு பதில் வரும். ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. உடைய பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு பதில் தாங்கப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவை உம்மை ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. வேதத்துல எத்தனை பேர் உம்முடைய சமூகத்துல விண்ணப்பம் வைத்திருக்கிறார்கள், எத்தனை பேர் உம்முடைய சமூகத்துல உம்மை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் எல்லாருக்கும் பதில் தந்தீர். அவர் எல்லாருடைய அப்ளிகேஷன்ஸ்க்கு நீங்க ஆண்டவரே ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா, நீங்க பதில் கொடுத்தீங்களே, அவங்களுக்கு தேவையானதை ப்ரொவைட் பண்ணீங்களே, அதுக்காக நன்றி. இதை பார்க்குற பிள்ளைகளுக்காக, உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபம் உம்முடைய பார்வைக்கு பிரியமானதாக இருந்தது என்று நான் நம்புகிறேன். இதற்கு பதில் தாங்க, பதில் தந்து விட்டீர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Bye bye.